எழுத்தாளரும் சுதந்திர போராட்ட வீரருமான Vaikom_muhamed_basheer 1904 ஆண்டு கேரளாவில் உள்ள வைக்கம் எனும் ஊரில் பிறந்தவர். அவர் எழுதிய பிரபலமான புத்தகங்களில் ஒன்று Pathummade_aadu. இதை மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற Kulachal_Yoosuf தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். சுவாரஸ்யமான இந்த புத்தகத்தை நீங்கள் ஆடியோ வடிவில் கேட்க என்னுடைய சிறு முயற்சி. அத்தியாயம் 1. Pathummavin Aadu, அதாவது பெண் புத்தி என்ற வேடிக்கை கதையை இதில் நான் சொல்லப் போகிறேன். நெடுங்காலமாக அலைந்து திரிந்த ஏகாந்த வாழ்க்கைக்கு பிறகு மூக்கு நுனியில் கோபத்துடன் நான் வைக்கம் நகரை அடுத்த தலையோல பரம்பில் என் வீட்டுக்கு திரும்பி வந்தேன். ஆர்ப்பாட்டமான வரவேற்பு. எனக்கோ காரணமில்லாமல் கோபம் வந்து கொண்டிருந்தது. மனப்புகைச்சலுடன் அமர்ந்திருந்தேன். என் வீடு, இதில் நான் யாரை குறைப்பட்டு கொள்ள முடியும்? 10-15 வருடங்களாவது இருக்கும் நான் என் வீட்டில் இப்படி நிரந்தரமாக தங்கி. எப்போதாவது சில இரவுகளை மட்டும் இங்கே கழித்த ஞாபகங்கள் இருக்கின்றன. நான் மட்டும் தனியாக தங்கியிருப்பதற்கென்று வீட்டின் எதிரில் ரோட்டோரத்தில் ஓடு வேய்ந்த சிறு கட்டிடம் இருந்தது. இதை கட்டும்போது நான் கல்லும் மண்ணும் சுமந்திருக்கிறேன். சிரமப்பட்டு உழைத்திருக்கிறேன். அழகுக்காகவும் அமைதியான சூழலுக்காகவும் நான் இதில் பல வேலைப்பாடுகளை செய்ததுண்டு. உயரமான கல் கட்டி வெள்ளை மணல் தூவிய முற்றத்தை சுற்றிலும் அழகழகான செடிகள் இருந்தன. மலர் பந்தலில் முல்லையும் பிச்சு பூவும் படர்த்தப்பட்டிருந்தன. முற்றத்தின் ஓரங்களில் கொய்யா மரங்கள் வளர்ந்து கொண்டிருந்தன. குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் என அங்கே 2 குளங்களும் இருந்தன. என் உபயோகத்திற்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் கக்கூஸ். தோட்டம் நிறைய தென்னையும் வாழையும் மற்றும் பல வகையான விருட்சங்களையும் நட்டு வளர்த்தினேன். இதில் மாமரங்களும் உண்டு. சாலையின் ஓரத்திலும் எல்லைகளிலும் அழகழகான அன்னாசி செடிகள். தோட்டத்தை சுற்றிலும் 6 அடி உயரத்தில் தென்னையோலையும் முள்ளும் பொதிந்த வேலி. முன்புறம் மரச்சட்டமிடப்பட்டதும் எப்போதும் பூட்டி கிடப்பதுமான ஒரு கேட்டு. பாதசாரிகள் அதனூடே பார்த்தால் செடிகளும் பூக்களும் எல்லாம் அழகாக தெரியும். நான் அந்த சிறு வீட்டில் தனியாக வசித்தேன். சாயாவும் பலகாரமும் சாப்பாடும் என் உம்மா கொண்டு வந்து கேட்டின் மீது உயர்த்தி தருவாள். அப்படியெல்லாம் சுலபமாக நான் யாரையும் உள்ளே அனுமதித்து விட மாட்டேன். நிம்மதியாக உட்கார்ந்து எழுதுவேன் அல்லது எதையாவது வாசிப்பேன். ரெண்டும் இல்லை என்றால் செடிகளையும் மரங்களையும் சீராட்டியபடி உலாத்தி கொண்டிருப்பேன். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நான் ஊர் சுற்ற கிளம்பினேன். வர்க்கலையில் சிவகிரி, மதராசி, எர்ணாகுளம், கோயம்புத்தூர் போன்ற ஊர்களில் 3 வருடங்கள் தங்கியிருந்தேன். பிறகு உடம்புக்கு சரியில்லாமல் போய் அமைதியை தேடி இங்கே நான் திரும்பி வரும்போது நான் தங்கியிருந்த அந்த சிறு வீட்டை எனக்கு நேரே இளையவனான அப்துல் காதர் வாடகைக்கு விட்டிருந்தான். எக்ஸைஸ் இன்ஸ்பெக்டர் ராமன்குட்டி சமையல்காரனுடன் அங்கே நிம்மதியாக குடியிருந்தார். ஐயாவுக்கு வீடு ரொம்ப பிடித்து போயிருந்தது. இருந்தாலும் மாறிவிடுகிறேன் என்றார். ஆனால் என் அந்த கிராமத்தில் வேறு வீடு கிடைப்பதற்கு எந்த மார்க்கமும் இல்லை. என்ன செய்வது?
அப்பாடா, அப்படியாக நான் என் வீட்டில் குடியேறினேன். அமைதி, சாந்தம், பிறகு முழுமையான ஓய்வு. இதுதான் இப்போது எனக்கு தேவை. ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க வேண்டும். மனதிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் தொந்தரவுகளோ சத்தங்களோ எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் நான் தொந்தரவுகளின், ஆர்ப்பாட்டங்களின், சத்தங்களின் நடுவில் தான் இருந்தேன். நட்ட நடுவில். ஓலை வேய்ந்த 2 அறைகளும் ஒரு சமையலறையும் 2 வராந்தாக்களும் கொண்ட சிறு கட்டிடம்தான் என் வீடு. இதில் யாரெல்லாம் இருக்கிறீர்கள் என்றா கேட்டீர்கள்? என் உம்மா, எனக்கு நேரே இளையவனான அப்துல் காதர், அவனுடைய பெஞ்சாதியான குஞ்ஞானும்மா, இவர்களின் செல்ல புத்திரர்களான பாத்துக்குட்டி, ஆரிஃபா, சுபைதா, அப்துல் காதருக்கு இளையவனான முகமது ஹனீஃபா, இவனுடைய பெஞ்சாதி ஐசாமா, இவர்களின் அருமந்த வாரிசுகளான ஹபீபு முகமது, லைலா, முகமது ரஷீது, ஹனீஃபாவுக்கு இளையவளான ஆனும்மா, இவளுடைய கணவனாகிய சுலைமான், இவர்களுடைய அருமந்த புதல்வன் செய்து முகமது, அப்புறம் என் கடைசி தம்பி அபுபக்கர் என்னும் அபு. மனிதர்களாக இவ்வளவு பேர்கள்தான். இன்னும் இருக்கின்றன மற்ற விஷயங்கள். எங்கிருந்தோ வந்து குடிபுகுந்த உம்மாவிடம் நம் அடைக்கலம் தேடிய சில பூனைகள், இவைகளுக்கு பயந்து மாடியில் எந்நேரமும் ஓடித் திரியும் நூற்றுக்கணக்கான எலிகள், கூரைகளின் மீதமர்ந்து கரைந்து ஆர்ப்பாட்டம் காட்டும் ஏராளமான காக்கைகள், அனைத்திற்கும் மேலாக என் உம்மாவின் ஏகபோக சொத்துக்களான வீட்டை தங்கள் ஆளுகைக்குள் வைத்திருக்கும் 10-100 கோழிகள், இவற்றின் எண்ணற்ற குஞ்சுகள், இதையெல்லாம் கொத்தி கொண்டு போய் ஜீவனோபயம் செய்து வாழும் கழுகுகளும் பருந்துகளும் மரங்களில். வீட்டில் எப்போதுமே ஆரவாரம்தான். சந்தைக்கடை ஆரவாரம். ரசீதும் சுபைதாவும் இன்னும் தவழ்ந்து நகரத் தொடங்கவில்லை. தாய்ப்பால் குடிக்காத நேரங்களில் இவர்கள் அழுது கொண்டிருப்பார்கள். நடக்கத் தொடங்கியிருந்த ஆரிஃபாவும் நல்ல அழுகை வீராங்கனை தான். இவளை விட கொஞ்சம் மூத்தவர்களான லைலாவும் சேது முகமதும் திறமையான அழுகையாளர்கள்தான். அபியும் பாத்துக்குட்டியும் கூட சளைக்காமல் அழுவார்கள். ஹபீபு முகமது என்னும் பெயர் பாடசாலையில் மட்டும்தான். வீட்டில் கூப்பிடுவது அபி. தன்னை அவன் பி என்று சொல்லிக் கொள்வான். அவனும் பாத்துக்குட்டியும் 1ஆம் வகுப்பில் படிக்கிறார்கள். அனைவருமே அழுவதில் திறமைசாலிகள்தான். பிடிவாதம் பிடிப்பவர்களும் கூட. குழந்தைகள், பூனைகள், கோழிகள், பெண்கள், பருந்துகள், எலிகள், காகங்கள் இவர்கள் அனைவருமாக சேர்ந்து நல்ல ஒரு மேள கச்சேரி நடத்தி கொண்டிருந்தார்கள். நான் சொன்ன இந்த ஆர்ப்பாட்டத்தினிடையே பார்க்கும்போது ஒரு ஆடு வந்திருக்கிறது. பெண்ணாடுதான். தவிட்டு நிறம், நல்ல சுறுசுறுப்பு. அதிகாலையில் அது என் வீட்டுக்கு வந்து சமையல் அறைக்குள் புகுந்து ஏதாவது நாஸ்தா சாப்பிடும். பிறகு உள்கூடத்தில் வந்து தூங்கி கிடக்கும் குழந்தைகளின் மீது நடந்து அவர்களை எழுப்பிவிட்டு முற்றத்தில் இறங்கி இரவில் விழுந்த பலாமர இலைகளை அவசர அவசரமாக தின்னத் தொடங்கும்.
முற்றத்தில் ஓர் ஓரமாக நின்றிருந்த பலாமரம் வயதோகிய பருவத்தை கடந்திருந்தது. ஆனாலும் காய் பலன் இருந்தது. எத்தனை ஆடுகளுக்கு வேண்டுமானாலும் தின்ன தருவதற்கு அதில் இலைகளும் இருந்தன. இலைகளையெல்லாம் வேகமாக தின்று தீர்த்துவிட்டு முற்றத்தின் இன்னொரு ஓரமாக நிற்கும் சாம்ப மரத்தின் கீழ் செல்லும். அங்கு உதிர்ந்து கிடக்கும் சாம்பக்காய்களை எல்லாம் தின்றுவிட்டு நிமிர்ந்து மேலே பார்க்கும். இளஞ்சிவப்பில் அமிழ்த்தி எடுத்த பெரிய பனித்துளி போல் பச்சை இலைகளினிடையே சாம்பக்காய்கள் குலை குலையாய் கிடந்தன. என்ன செய்யலாம்? ஆடு இரு பின்னங்கால்களை ஊன்றி எம்பி நின்று தாழ்ந்த கிளையில் இருந்த காய்களை தின்பதற்கு முயன்றது. எட்டவில்லை. இந்த சாம்ப மரத்தின் தாழ்ந்த கிளையை இப்படி உயரத்தில் இழுத்து கட்டியது யார்? அப்படியே யோசித்து கொண்டு நிற்கும் போது பழுத்த பலா இலையொன்று விழும். ஆடு முற்றத்தில் ஓடி சென்று அதை நக்கி எடுத்து ருசியாக சுவைத்து தின்னும். அப்போது உம்மாவோ குஞ்ஞானும்மாவோ ஆயிசாமாவோ ஆனும்மாவோ முற்றம் பெருக்குவதற்காக துடைப்பத்துடன் வருவார்கள். ஆடு வீட்டுக்குள் ஓடி புகுந்து ஒவ்வொரு இடங்களாக போய் எதையாவது தேடி திரியும். இந்த ஆடு யாருடையது? எவ்வளவு உரிமையாக இது நடந்து கொள்கிறது? எங்கெல்லாம் நுழைகிறது? என்னவெல்லாமோ செய்கிறது. ஆனாலும் யாரும் எதுவும் சொல்வதில்லை. கேட்பாரும் கேள்வியும் இல்லாத வீடா? நான் சாய்வு நாற்காலியில் முன்புற வராந்தாவில் இருக்கும்போது அறைக்குள் யாரோ காகிதத்தை கிழித்தெடுக்கும் சத்தம் கேட்டது. ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தேன். ஆச்சரியம்! ஆடு என் படுக்கையில் ஏறி நின்று புத்தகத்தை தின்று கொண்டிருந்தது. பெட்டியின் மீது பால்யகால சகி, சப்தங்கள் ஆகிய புத்தகங்களின் புதிய பதிப்பில் ஒவ்வொரு பிரதிகள் இருந்தன. இதில் பால்யகால சகியை ஆடு இப்போது சாப்பிடுகிறது. முன்காலால் மிதித்து பிடித்தபடி 2-3 பக்கங்களாக சேர்த்து நக்கி எடுத்து வாயிலிட்டு ஸ்டைலாக அரைத்து தின்கிறது. தின்னட்டும், நல்ல ஆடுதான். சப்தங்கள் இருக்கிறதே. தொடர்ந்து விமர்சன பீரங்கி குண்டுகளை ஏற்ற சிறு புத்தகம் இருந்தாலும் அதன் உள்ளடக்கம் கனமானதுதான். அந்த புத்தகத்தை தின்பதற்கு ஆட்டுக்கு தைரியம் வருமா? எந்தவித தயக்கமும் இல்லாமல் பால்யகால சகி உள்ளே போனது. பிறகு சப்தங்களை சாப்பிடத் தொடங்கியது. 2 நிமிடத்திற்குள் முழுவதையும் சாப்பிட்டு தீர்த்தது. பிறகு என் போர்வையை தின்னத் தொடங்கியது. நான் துள்ளி குதித்து ஓடி சென்றேன். ஹே அஜ சுந்தரியே, பவதியே, அந்த போர்வையை தின்னாதே. அது 100 ரூபாய் கொடுத்து வாங்கியது. அந்த போர்வையின் வேறு பிரதி எதுவும் என்னிடம் இல்லை. என் புத்தகங்களின் பிரதிகள் இன்னும் என்னிடம் இருக்கின்றன. பவதிக்கு வேண்டுமானால் அதை தருவித்து இலவசமாக தருகிறேன். ஆட்டை வெளியே விரட்டினேன். அது பலா மரத்தடிக்கு ஓடியது. அங்கே 2-3 இலைகள் உதிர்ந்து கிடந்தன. தாயம்மாள் அவற்றை தின்னத் தொடங்கினாள்.
நான் உம்மாவை கூப்பிட்டு கேட்டேன், இந்த ஆடு யாரோடதும்மா? உம்மா சொன்னாள், நம்ம பாத்துமாவோட ஆடுதான். ஓ, அதனால்தான் இதுக்கு இவ்வளவு சுதந்திரமா? Pathummavin Aadu. விஷயம் பிடிபட்டது. நேரம் விடுவதற்கு முன் பாத்தும்மா அதை அவிழ்த்து விட்டு விடுவாள். அந்த பலா விலையை எல்லாம் அவளுங்க கூட்டி தூர எறிகிறதுக்கு முன்னால நீ போய் வயிறு நிறைய தின்னு என் தங்கமே என்று உபதேசம் செய்து அனுப்புவாள். ஆடு ஒழுங்கு மறுவாதியாக பொதுச்சாலை வழியாக வீட்டுக்கு வந்து சேரும். அப்புறம் என்ன, கணிசமான அளவு தொந்தரவுதான். இந்த ஆட்டுக்கார பாத்தும்மா என்னுடைய சகோதரி. அப்துல் காதருக்கு நேர் இளையவள். தங்கியிருப்பது 1.5 பர்லாங் தூரத்தில் இருக்கும் சந்தையின் பின்புறம். அவளது புருஷனான கொச்சுன்னிக்கு காலையில் சாயாவும் பலகாரமும் செய்து கொடுத்து அவனை வியாபாரத்துக்கு அனுப்பி வைப்பாள். ஐயா பலவிதமான வியாபாரங்களும் செய்து பார்த்தவர். இப்போது கயிறு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். சாயங்காலத்திற்கு பிறகுதான் திரும்பி வருவார். கொச்சுண்ணி போனதும் பாத்திரங்களை எல்லாம் கழுவி குப்புற கவிழ்த்து வைத்துவிட்டு தனது மகள் கதீஜாவுடன் நேராக வீட்டுக்கு வருவாள். அந்த வருகையே ஒரு தனி அழகாகத்தான் இருக்கும். கதீஜாவும் வால் போல் பின்னால் ஒட்டி கொண்டிருப்பாள். கன உலகில் மிதப்பது போல் நடப்பாள் பாத்தும்மா. வீட்டுக்கு வந்தவுடனேயே பாவம் மாறிவிடும். அவளது குரல்தான் மேலோங்கி நிற்கும். அதற்கான தேவையும் இருக்கிறதே. அவள்தான் உம்மாவின் மூத்த மகள். எனவே வீட்டில் கொஞ்சம் அதிகப்படியான அதிகாரங்கள் இருக்கத்தானே செய்யும். பாத்தும்மா வந்து ஏறும்போது நான் ஓரக்கண்ணால் கவனித்தேன். பாத்தும்மாவின் ஆடு நிற்கிறது, உம்மா இருக்கிறாள், தங்கை இருக்கிறாள், 2 நாத்தனார்கள். என்ன நடக்கப் போகிறதோ? பாத்தும்மா உள்ளே போய் தங்கையிடமும் உம்மாவிடமும் நாத்தனார்களுடனும் சிறு அதிகாரத்துடன் கேட்டாள், யாராவது என் ஆட்டுக்கு கஞ்சி தண்ணி வச்சிங்களா? உம்மா சொன்னாள், இங்கேயே 100 கூட்டம் வேலை கிடக்கு, இதுல உன்னோட ஒரு ஆடு. பாத்தும்மா நாத்தனார்களிடம் ஏதோ ஏதோ கேட்கிறாள். தங்கையை பார்த்து சற்று சினுந்து வைத்தாள். உன்னி எனக்கு நல்லா தெரியும்டி. ஆனுமா இதற்கு என்ன பதில் சொன்னாள் என்பதே தெரியவில்லை. பாத்தும்மா உம்மாவிடம் தனது வாழ்க்கை கஷ்டங்களை பிரஸ்தாபித்தாள். நிறைய வேதனைகள். பிறகு ஒரு குத்தலுடன் அறிவித்தாள், நீங்க யாரும் எதுவும் செய்ய வேணாம், என் ஆடு குட்டி போடட்டும், பிறகு பார்த்துக்கலாம். தனது ஆடு பிரசவித்த பிறகு பாத்தும்மா இந்த உலகோரிடம் எதை அறிவுறுத்தப் போகிறாள்? சாம்ப மரம் காய்களால் புன்னகைத்து கொண்டிருந்தது. நான் அதை பார்த்தபடியே சாய்வு நாற்காலியில் மேற்கு பார்த்து திரும்பி படுத்திருக்கும் போது மியாவ் மியாவ் என்ற அருவருப்பான குரலுடன் அந்த அகதி பூனைகள் என் பக்கத்தில் வந்தன. அதில் ஒன்று உற்சாகத்துடன் துள்ளி குதித்து என் மடியில் உட்கார்ந்து கொண்டது. இந்த பூனை பெரிய அளவில் சுத்தபத்தமாக ஒன்றும் இல்லை. எதற்காக என் மடியில் உட்கார்ந்திருக்கிறது? எங்களுக்குள் எந்த முன் பரிச்சயமும் கிடையாது. ஒருவேளை பார்த்ததுமே பிடித்து போயிருக்கலாம். சரி, உட்கார்ந்து விட்டு போகட்டும். அப்படியே சாலையை பார்க்கும்போது நிறைய குமரி பெண்கள் போகிறார்கள். ஹைஸ்கூலில் படிப்பவர்கள் எல்லாரும் என்னையே பார்க்கிறார்கள். அழகழகான மாணவிகள், கூர்மையான பார்வை. என்ன விஷயம்?
பாத்தும்மாவின் ஆட்டின் முதுகில் ஒரு காகம் வந்தமர்ந்தது. காகத்தையும் சுமந்து கொண்டு ஆடு என் எதிரில் வந்து நின்றது. ஏற்கனவே பார்த்தது மாதிரியான ஞாபகம் எதுவும் இல்லையே என்பது போல் காகம் லேசாக தலை சாய்த்து என்னை பார்த்தது. பக்கத்தில் சிமெண்ட் திண்ணையில் அமர்ந்து நிறைய கோழிகள் எதை எதையோ கொத்தி பொறுக்கிக் கொண்டிருந்தன. அந்த கூட்டத்தின் கடையோரமாக அந்த காகம் வந்து அமர்ந்தது. இதற்கு இங்கே என்ன உரிமை இருக்கிறது என்பது போல் கோழிகள் அதை பார்த்தன. காகத்திடம் எந்த தயக்கமும் தென்படவில்லை. நான் தான் இந்த இடத்திற்கு ஏகபோக அதிபதி என்பது போல் அதுவும் கொத்தி பொறுக்க தொடங்கியது. சபைக்கு அப்போது ஒரு வெள்ளை பூனை வந்தது. கூட்டத்தில் நின்றிருந்த கருங்கோழிக்கு இது அவ்வளவாக ரசிக்கவில்லை. அது பூனையின் தலையில் ஒரு கொத்து வைத்தது. பூனை சீறியது. வாலை உயர்த்தி ரோமங்களை சிலிர்த்து கொண்டு, இந்த வீட்டில் எங்களுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்பதை நிரூபித்து காட்டுகிறேன். தைரியம் இருந்தால் இன்னொரு முறை கொத்து பார்க்கலாமே என்பது போல் நின்றது. உமா, இங்க பாரு என்ற கனத்த சத்தத்துடன் அந்த இடத்திற்கு துவைத்து இஸ்திரி போட்ட உடைகளும் சீவி மினுக்கிய தலைமுடியும் சத்தம் எழுப்பும் செருப்புகளுமாக என் கடைசி தம்பி அபுபக்கர் வந்தான். இவன் வெறும் அபுவாக திரிபவன். ஐயா ஒரு லெப்டிஸ்ட் என்பதாக கேள்வி. தினமும் 2 தடவை உடை மாற்றுவான். அவனிடம் 60 ஜோடி செருப்புகள் இருக்கிறது என்று உம்மா சொல்லியிருந்தாள். நூல் போல் ஒடிசலாக இருப்பான். ஆனாலும் நல்ல சவுண்டு விடுவான். பெரிய சிங்காரியும் கூட. நான் வந்த உடனே அவனது இருப்பிடத்தை காலி செய்ய வைத்தேன். வீட்டில் இருந்த எனது அறையில் ஒரு சர்வாதிகாரி போல் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த அறை நானும் அப்துல் காதரும் உட்கார்ந்து படிப்பதற்காக வாப்பா முன்பு வீட்டோடு சேர்த்து கட்டியது. நான் அப்துல் காதரை அந்த இடத்திலிருந்து அப்போதே காலி செய்ய வைத்து விட்டேன். பிறகு அவன் உம்மாவுடன் படுத்துக்கொண்டான். அப்துல் காதரின் தலை இப்போது நரைத்து போயிருந்தது. பார்ப்பதற்கு என் அண்ணனை போலிருந்தான். பழைய என் அறைக்கு இணையான வேறொன்றை இப்போது வீட்டின் இந்த பக்கத்தில் கட்டியிருந்தான். அதில்தான் இப்போது ஹனீஃபாவும் பெஞ்சாதியும் பிள்ளைகளும் இரவை கழிக்கிறார்கள். அபுவின் ஜாகையை நான் காலி செய்ய வைத்த போது அவன் தனது பெட்டிகள், புத்தகங்கள், விளக்கு, படுக்கை என அனைத்தையும் எடுத்துக்கொண்டு ஹனீஃபாவின் அறைக்கு மாறினான். அபுவின் சத்தத்தை கேட்டதும் பூனைகள் ஓடின. காகம் பறந்தகன்றது. கோழிகள் நாலா திசைகளில் பாய்ந்தன. பாத்துமாவின் ஆடு தூரத்தில் பெண்கள் இருக்கும் இடத்தை பார்த்து ஓடியது. குழந்தைகள் அழுவதை நிறுத்தி கொண்டன. பருந்துகளும் கழுகுகளும் நிசப்தமாக எங்கோ ஒளிந்து கொண்டன. பெண்களின் பேச்சு சத்தம் நின்றது. வீடு அமைதியானது. அபுவின் குரல் மட்டும் உயர்ந்தது. பெரியண்ண, இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களே. பூனைங்க, குழந்தைங்க, கோழி, காக்கை, ஆடு, ஆட்டுக்கு தீனி போட இந்த இடம் தானா கிடச்சிது? எல்லாத்தையும் நான் ஒரு வழி பண்ணிடுறேன். அம்மா, அந்த கம்பை கொஞ்சம் இங்கே எடுத்துட்டு வாங்கோ. பாத்துமா உடனே மனசங்கடத்துடன் சொல்லும் ஆவலாதி கேட்டது. கதீஜா, நம்ம ஆட்டை கூப்பிடு. நமக்கு இந்த வீட்டில் எந்த உரிமையுமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. வா போகலாம். என் செல்ல அம்மா, நாங்கள் போகிறோம்.
அபு குரல் உயர்த்தினான். எனக்கும் இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது உரிமை இருக்கிறாங்கிறத நானும் தான் பார்த்துடுறேனே. இன்னைக்கு அனீஃபா அண்ணனையும் பெஞ்சாதி பிள்ளைங்களையும் நான் குடியிறக்குவேன். நானும் குரல் கொடுத்தேன், பெருங்குரல். டேய், இனிமே இந்த வீட்டில் உன்னோட குரலே கேட்டுடப்படாது, எலும்பை நொறுக்கிடுவேன். இயற்கை போல இருந்துட்டு அவன் தொண்டையை திறக்கிறத பாரேன். டேய், அனீஃபாவை இறக்கி விட்டா அவனும் பொஞ்சாதி பிள்ளைங்களும் எங்கடா போயிருப்பாங்க? அபு மெதுவாக சொன்னான். அனீஃபா அண்ணன் அவரோட எஸ்டேட்ல ஒரு வீடு வச்சு இருக்கட்டும். அது சரி, அப்படி ஒரு தகவலும் இருந்தது. வீடு கட்டுகிற விஷயத்தை பற்றி ஹனீஃபா ஏற்கனவே என்னிடம் சொல்லியும் இருக்கிறான். 2 மைல் தூரத்தில் குன்றின் சரிவில் ரோட்டை எடுத்து 80 சென்டில் அவன் நிலம் வாங்கியிருந்தான். அதில் இப்போது நேந்திரம் வாழையும் மரவள்ளி கிழங்கும் மாமரங்களும் வைத்து விவசாயம் செய்து வருகிறான். அந்த இடத்தில் ஒரு வீடு வைக்க வேண்டும். அதற்கான உதவிகளை அவன் என்னிடமிருந்து எதிர்பார்க்கிறான். அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்து நடந்து போய் மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு 7 மணிக்கு திரும்பி வருவான். பிறகு அபியையும் லைலாவையும் அழைத்து கொண்டு ஆற்றுக்கு குளிக்க கிளம்புவான். வாப்பாவும் பிள்ளைகளும் நல்ல நண்பர்கள். அவர்களுடைய தோட்டத்தில் வீடு வைத்தால் என்னையும் அழைத்து கொண்டு போவதாக அபியும் லைலாவும் சொல்லியிருக்கிறார்கள். இதை சேது முகமதுவும் சொல்லியிருக்கிறான். அவனும் அவனுடைய உம்மாவான ஆனும்மாவும் வாப்பா சுலைமானும் வீட்டை எடுத்த தோட்டத்தில் ஒரு வீடு கட்டி கொண்டிருந்தார்கள். அதற்கான மர வேலைகள் கூட முடிவடைந்து விட்டன. கல்லும் இறக்கி வைக்கப்பட்டிருந்தது. ஹனீஃபா இதில் எதையுமே செய்திருக்கவில்லை. நான் சொன்னேன், டே அபு, ஹனீஃபாவோட கையில காசு எதுவும் இல்லை போல தெரியுதுடா. அபு மெதுவாக சொன்னான், ஹனீஃபா காக்கா பெரிய கருமிங்கிறேன், கையில நிறைய பணம் உண்டு. நீ போடா. அவன் ரப்பர் கவனும் உருளை கற்களுமாக பறவைகளை அடிக்க கிளம்பினான். நீ வா ஆடே, அவன் ஒன்றும் செய்ய மாட்டான் என்று ஆட்டை சமாதானப்படுத்திவிட்டு பாத்துமா ஆட்டுடன் இந்த பக்கமாக வந்தாள்.